ஏய், அவனை அடிச்சு சொல்றான். ஏன்டா நிக்கிறீங்களா?
யாரும் நிக்காம, ஆள் நிக்காம சாமி மட்டும் கவர் பண்ண. நீ எதுவும் பண்ண அப்படியே ஓடணும்.
குருசாமி
சாமியே, பகவதியே, ஈஸ்வரியே, ஐயப்போ
மட்டும் ஒன்று இது வேற என்ன இது எல்லாமே
நான் இரு, நான் இருக்கிறேன்.
நின்னுட்டேன்.
இப்படி நடுங்குது.
உள்ளதுக்கு
தேவியே, ஈஸ்வரியே, ஐயப்போ, சாமியே, சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட சாமிக்கான மோசம் கேட்கும் சாமிக்கே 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 ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு.
சாமி சாமியே சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈசன் சரணம் சாமியே ஐயப்போ கல்ல முள்ளு கல்லும் முள்ளும் குண்டும் குழியும் குண்டும் குழியும் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா
காலுக்கு மத்து சாமி சாமியை மோசம் கிடைக்கும். தம்பி வரும்.
டேய், அதெல்லாம் முக்கியம் எங்க லைஃப்.
எப்பா கிட்டும் எப்பா கிட்டும் சாமியே சாமியே பகவானே தேவனே ஈஸ்வரனே சாமி எப்பா சாமி எப்பா சாமி எப்பா வந்தோம் அப்பா வந்தோம் அப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியே நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் சாமியே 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 நெய் அபிஷேகம் பிரியரே நெய் அபிஷேகம் பிரியரே நெய் அபிஷேகம் பிரியரே சாமியே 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 ஐயப்போ பகவானே பகவானே தேவனே ஈஸ்வரனே சாமி எப்பா சாமி எப்பா வந்தோம் அப்பா வந்தோம் அப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே சாமி அப்பா சாமி அப்பா வந்தோம் அப்பா
வரோமப்பா, வரோமப்பா. சாமியை காண, சாமியை காண மோட்சம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். சாமிக்கு சாமிக்கு ஐயப்போ ஐயப்போ சரணமையப்பா, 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 சரணமையப்பா. பகவதியே பகவதியே தேவியே ஈஸ்வரியே ஐயா அப்பா சரணம் அப்பா, வரோம் அப்பா, வரோம் அப்பா. சாமியை காண, சாமியை காண மோட்சம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். ஐயப்போ பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஐயா அப்பா சரணம் அப்பா, வரோம் அப்பா,
பாரு கேமராமேன்.
வந்தோம் அப்பா யாரை காண யாரை காண சாமியை கண்டார் சாமியை கண்டார் சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே சாமி அப்பா சாமி அப்பா சாமி அப்பா வந்தோம் அப்பா வந்தோம் அப்பா சாமியே கல்லுமுள்ளா கல்லுமுள்ளா குண்டங்குழியா குண்டங்குழியா சாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவானே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே.
வரோம் அப்பா. சாமியை காண, சாமியை காண மோட்சம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். ஐயப்போ சாமியே சாமியே பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரியே சரணமப்பா, சரணமப்பா, சரணமப்பா. வரோமப்பா, வரோமப்பா. ஐயப்போ காலுக்கு மெத்தை, காலுக்கு மெத்தை, கண்ணுக்கு கண்ணுக்கு ஐயப்போ சாமியே சாமியே பகவதியே பகவதியே தேவியே தேவியே ஈஸ்வரியே
நல்லா அரசுப்பா, ஏய் நல்லா அரசு, நல்லா அரசு, ஏய் நல்லா அரசுடா, நீ அரசுடா, திரும்ப திரும்ப. ஐயப்போ
சாமியே ஐயப்ப சரணம், தேவி சரணம், தேவியே ஈஸ்வரியே ஐயப்போ சாமியே. ஓகே.
யாரை காண யாரை காண சாமியை கண்டா நெய் அபிஷேகம் தேங்காயும் சாமி பொண்ணு கதலி பழமும் மலரும் சாமியே ஐயப்போ பகவானே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சாமியே சரணம் சாமியே சரணம் தேவன் சரணம் தேவனே தேவனே கட்டி இருமுடி கட்டி யாருடைய கட்டு யாரை காண நெய் அபிஷேகம் தேங்காயும் சாமி பொண்ணு கதலி பழமும் சாமியே ஐயப்போ சாமியே சரணம் தேவன் சரணம் தேவனே தேவனே தேவனே
சாமியை காண சாமியை காண மோட்சம் கிடைக்கும். சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே பகவதியே ஈஸ்வரியே ஐயப்போ சாமி ஐயப்ப சரணம். ஐயப்ப சரணம். தேவி சரணம். தேவியே தேவியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை கட்டு சாமியை காண சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம். தேவி சரணம். தேவியே தேவியே தேவியே
சுவாமியே
சரணமையப்பா. ஐயப்போ சாமியே சாமியே சாமிக்கு
இருமுடி கட்டி இருமுடி கட்டி யாருடைய கட்டு யாரை காண சாமியை கண்டா அபிஷேகம் தேங்காயும் சாமி பொண்ணு கதலி பழமும் சாமியே ஐயப்போ பகவானே பகவானே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ கட்டும் கட்டு
சாமியை காண மோட்சம் கிடைக்கும். சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே பகவதியே பகவதியே ஈஸ்வரியே ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே பகவதியே பகவதியே ஈஸ்வரியே ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம்.
அபிஷேகம் தேங்காயும் சாமி பொண்ணு கதலி பழமும் சாமியே ஐயப்போ பகவானே பகவானே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ தேவன் தேவன் தேவனே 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 சாமியே ஐயப்போ சாமியே ஐயப்போ கட்டி இருமுடி கட்டி யாருடைய கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியை கண்டா நெய் அபிஷேகம் வெங்காயம் சாமி பொண்ணு கதலி பழமும் சாமியே ஐயப்போ பகவானே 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 ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சுவாமியே.
ஐயப்ப சரணம். சாமி தேவியே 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே சபரிமலைக்கு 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 சாமியை சாமியை காண மோட்சம் கிடைக்கும் மோட்சம் கிடைக்கும். சாமிக்கு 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 எட்டு பத்து. ஐயப்போ ஆ? சாமியே பகவதியே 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 ஈஸ்வரியே ஐயப்போ சாமி ஐயப்போ.
சரணமையப்பா.
சாமியே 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 ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் சாமியே ஐயப்போ ஐயப்போ கல்லு முள்ளு கல்லு முள்ளு குன்னு விழும் குன்னு விழும் சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரன் சரணம் ஈஸ்வரன் சரணம் சாமியே ஐயப்போ ஐயப்போ.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்போ சாமியே. ஐயப்ப சரணம். சாமி சரணம். பகவதி சரணம். பகவதி சரணம். தேவி சரணம். ஈஸ்வரி சரணம். ஐயப்போ சாமியே. சாமியே. கால்நடை காலுக்கு மெத்தை கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம். ஐயப்போ சாமியே. ஐயப்ப சரணம். சாமி சரணம். பகவதி சரணம். பகவதி சரணம். தேவி சரணம். தேவி சரணம். ஈஸ்வரி சரணம். ஈஸ்வரி சரணம். ஐயப்போ சாமியே. சாமியே.
கவர்ல போட்டு கவர்ல போட்டு சாமியே ஐயப்போ பகவானே பகவானே
ஐயப்போ சாமியே. பகவதியே. பகவதியே.
சாமியே ஐயப்போ.
ஐயப்போ சாமியே.
சாமி எல்லாம் எடுத்துங்க அப்படியே.
வாங்கினோம் கையில, அது அவர்கிட்ட வாங்கினா அடே.
ஆ மூஞ்சிலாம் பார்த்துங்கல்ல ஒரு சாமி.
அப்படியே கை காமி.
வந்துச்சு பாரு, நம்மள தேடி வந்துருச்சு.
ஐயப்போ சொல்லுங்க.
ஓ சாமியே ஐயப்ப சரணம், சாமியே சரணம், சபரிமலைக்கு
சிரிக்காத சொல்லு. சாமியே ஐயப்போ சாமியே சரணம் தேவன் சரணம் தேவனே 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 பகவானே ஐயப்போ.
ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம், தேவி சரணம், தேவியே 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 ஐயப்போ சாமியே ஐயப்போ.
இல்ல சும்மா மாவு மேல ஆடணும், அவ்வளவுதான்.
சாமியே ஐயப்போ சாமியே சரணம் சாமியே சரணம் தேவன் சரணம் தேவனே தேவனே சாமியே ஐயப்போ கட்டும் கட்டி இருமுடி கட்டி முடி கட்டி யாருடைய கட்டி யாரை காண யாரை காண சாமியை கண்டா நெய் அபிஷேகம் நெய்யங்காயம் சாணி பொண்ணும் கதலி பழமும் அவளும் மலரும் சாமியே சாமியே ஐயப்போ சாமியே சரணம்
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம்,
எல்லாம் சொல்லுங்கப்பா.
சாமியே சரணம் தேவன் சரணம் தேவனே தேவனே ஈசனே ஈசனே சுவாமியே.
சாமியை சரணம், தேவி சரணம்.
நம்ம வச்சுட்டாங்க.
ஸ்வர்ணாபிஷேகத்துக்கு
செயின், காசு,
யார் காசு வச்சுருந்தீங்க போடுங்க.
அவ்வளவுதான். நகை இருந்தா
தங்கம், வைரம், வெள்ளி எல்லாம்
மோதிரம் அப்படியே வாங்கி வச்சுக்கோ.
பாக்குறாங்க.
அது இருபது நாற்பது ஏழு ஏரியா.
தங்க அரிசி அப்படியே கைட்டு
நான் பஸ் ஆயிரத்தி நானூத்தி செகண்ட் ஓடுது. குளிச்சு போட்டு திரும்ப ஆயிரத்தி நானூத்தி பாக்குறாங்க.
அவ்வளோ பேர்ல யாரும் பார்க்க மாட்டாங்க லைவ்ல இவ்வளோ காலையிலே.
ஏய் சாமி சொன்னா இதா குருசாமி பெரியப்பா உன் பையன்.
இல்ல போலாம். இது
ஆ ஓய் சாமி யாரியா?
சாமி கொல்லி போட போறாங்க.
நாங்க ஆத்துல இருக்கிறோம். இதான் வந்து எங்க ஊர் தென்பண்ணியாறு காமாஜி கட்டின பிரிட்ஜ் இது.
மணி எட்டு பன்னெண்டு
தென்பண்ணியாறு தென்பண்ணியாறு இவரா பூசாரி காட்டினா.
டைம் இருக்குது, வா போலாம்.
ஏ ஒண்ணும் கேட்க மாட்டேங்கிறா. யாருமே தூங்கல. சிவராத்திரி ஐயப்பனுக்காக ஒரு நாள் காசு கூட சொர்ணாபிஷேகம் நடக்குது. செயின் தங்கம் கூட. சிங்கப்பூர்ல வரும்போது நகை வரும்போது கோல்டு
யாராங்க சிங்கப்பூர்காரன்
தலைவரே. ஏ அவங்க அப்பா,
அவன் செயின் போடலடா.
காசு திரும்பிலாம் வராது.
ஏ அப்பா பேசுறா பாரு, அவங்க அப்பாட குடுறா.
எதனா பேசுறா
பேசுனாடா?
திரும்பி வருமா
ஏ எங்க அப்பா குடுறா, அப்பா பேசுனா பாரு.
எதனா பேசுற.
வரும்போது தங்கத்தம் சிங்கப்பூர்ல இருந்து.
ஏய், அவனுக்கு சிங்கப்பூர்ல இருந்து ஐபோன் வேணுமா?
அடுத்த வருஷம் ஐயப்பன் தங்கத்திலே போனோம் சிங்கப்பூர்ல இருந்து.
வேற யாருதான் இருக்கா?
காசு அனுப்பிச்சு விடுறான்.
அதுக்கு என்னடா அது பெரிய விஷயமா? ஒரு வாய்ப்பு வந்தா பண்ணிட்டா போச்சு.
அவ்வளவுதான் சுவாமி சரணமையப்பா.
ஏன்னா நாம நினைச்சா நடக்குது, அவங்க நினைச்சு நடக்குது.
அவ்வளவுதான்.
சாமி இந்த பக்கம் சாமி. ஆ சாமியே சாமி ஆ
போதும்டா போதும், ரொம்ப தள்ளிக்கிறடா.
ட்ரெஸ்ல மாத்திட்டேன்.
பெருசா இருக்கு பாருங்க குருமா, அதை மட்டும் கொடுக்காதீங்க.
ரெண்டு படம் எந்தெந்த படம் போட போறா? இப்பயா?
பெரிய குருமா தான் இருக்கு பாருப்பா, அது மட்டும் தராதீங்கப்பா, வச்சுங்கப்பா.
ஜெட்டி தான் போடணும்.
ஏய் இப்ப என்ன அப்படியே உள்ள இறங்குதா?
ஐயப்பன் ஐயப்பன் தான் அதான். சாமி போட சாமிக்கே.
இவன் விட்டுதான் அவனுங்க
அவன் தான்டா மரத்து விட மாட்டான். நான் சாமி போட சாமிக்கே போடணா ஏன்னா எல்லாம் தெரியுங்க.
இங்கே வாடா, இங்க தானா?
ஆ இங்கே அவ்வளோதான்.
அவ மேல ஏறிக்கலாம்.
அது முத முக்கிய முக்கிய போய் ட்ரெஸ் மாத்தணும், அப்புறம் முதல் அடிக்க முடியும். அப்படியே பயங்கரமா.
எங்கடா போறாரு?
ஏய் இந்த செம மழை வரும் இன்னைக்கு.
ஏய் தம்பி, ஏதாவது ரொம்பவும் பண்ணா அவ்வளவுதான்.
அந்த மாதிரி எதனா சொல்லணும் சொல்ல மாட்டேன், சொல்லுங்க. இருந்தாலும் நல்ல வாய்ப்பா. சாமி எங்க இருக்காரு இவரா? ஐயோ
அதே நிறைய பேர் பிடிக்க முடியாது, அதான் பிரச்சனை. பத்து பேரா? அதே பிடிக்க முடியல நிறைய பேரு.
ஏய் எல்லாம்
ஆ எட்டு இருபது.
ஏய் விஜய், டேய் சாமி சொல்ல சொல்றா, சாமி தர சொல்லு.
இந்த மாதிரி சாமி சரணம் அவன் ஐயப்பெல்லாம் அப்புறம் எப்படி எப்படி பிளான் பண்ணி தான் அவங்களை இறக்கணும்.
நாங்க இது பண்ணும்போது வீடியோ பண்றா.
வீடியோல இந்த லைவ் போயின்னு இருக்கு. வீடியோ வேற எதுவும் இருக்கு.
ஏன்னு கேட்டா எல்லாம் வீணாகிடாதீங்க.
அது ஏறு இறங்கும் லைவ். ஏய் பசங்க இருக்கான்னு பாரு, சும்மா என் தம்பில இருக்கான் பாரு, வீடியோ எடுக்க சொல்றா.
இரு, இப்ப யார் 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 முதல் பேட்ச் யார் இறங்குறீங்க?
முதல் பேச யாரு? அப்படியே இறங்க.
ஏய்
சொல்லாம முழுக கூடாது. எங்க வைக்கிறீங்க? எங்க வைக்கிறீங்க?
அத்த பேச்சு அத்த பேச்சு போ போ.
நல்லா முழுங்க நல்லா நல்லா.
அத்த பேச்சு அத்த பேச்சு போ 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 போ. ஏய் என்னடா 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 நீ ஊர்து.
ஏய் பொறுமையா பொறுமையா.
அட போடா.
ஏய் ஒரு தடவை ஆட்டு போட.
ஏய் போடு போய் அப்படியே முக்கி இந்த ஓடு முக்கு முக்கு உட்காரு.
நல்லா தெரியல.
அருமையான வீடியோ.
டேய் வீடியோ எடுத்தீங்களா?
நீ வீடியோன்ற சரியான வீடியோ.